அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல்ல நம்ம பார்க்கறதுங்க பதினாலு மாதங்களான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு தெளிவாக ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. சாட்டவாராட்ட குதிரை பொறுப்பில் தெளிவான கண்ணுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. பெரும்பாலான விவசாயிகளாகட்டும் நண்பர்களாகட்டும் தை பொங்கல் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் சந்தைகளில் நாட்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வருதுங்க. பொங்கல் முடித்த உடனே தங்களுடைய மாடுகளை வந்து உடனே வித் வித்துடுறாங்க. நிறைய மாடுகள் வந்து அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. காங்கேய மாடுகள் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. மாதத்துக்கு ஒவ்வொரு சந்தையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார சந்தைக்கும் நம்ம போய்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லா சந்தைகள்லேயும் ஒரு இருபதுலேருந்து எழுபது மாடுகள் வரைக்கும் அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் கண்ணுக்கு தெரிகிற அளவு கூட காங்கை மாடு வந்து தெரியலைங்க. அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு காங்கை மாட்டில் ஒரு காளை கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு செனை மாடோ ஒரு இளம் செனை மாடோ வாங்கி வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. எங்கே வேணாலும் வாங்கலாம், எந்த சந்தையில் வேணாலும் வாங்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கலாமுங்க. வீட்டுக்கு அவசியமாக ஒரு நாட்டு மாடு, குறிப்பாக நம்ம பகுதியினுடைய நாட்டு மாடான காங்கேயம் அவசியமாக வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளுங்க. பதினாலு மாதங்கள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. இதுவும் நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தையில் வாங்கப்பட்ட கிடாரி தான். தாய் மாடு வந்து போன ஈத்து, அதாவது இந்த ஈத்து மாடு வந்து சினை இல்லாமல் கண்ணு மாடாக வந்திருந்ததுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சினையே இல்லாத மாடு நாற்பத்தையாயிரரூவாய் நாற்பத்தையாயிரரூவா டு நாற்பத்தேழாயிரரூவா வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு போகணும், சந்தை மதிப்பிலே இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதனுடைய விலையை நம்ம குறிப்பிடுறோம். பதினாலு மாதம் ஆச்சுங்க. குவாலிட்டியான கன்று, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று, விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. செவலை காங்கேயம் கிடாரிங்க. அடுத்தது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நீலி ரவி எருமை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆகுதுங்க. தாய் மாட்டிலேருந்து பால் பிரிச்சுட்டாங்க. அதனால் வந்து பால் ஊட்டணுங்கிற அவசியம் இல்லை. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணாதனால கொஞ்சம் முடி பெருமுடியாக இருக்குதுங்க. நம்ம கால்நடை மருத்துவரை இன்றைக்கி வர சொல்லியிருக்கிறோம். கட்டாயமாக குடல் புழு நீக்கம் போட்டு தான் நம்ம வந்து வெளியே கொடுப்போமுங்க. குடல் புழு நீக்கம் இரண்டு முறை முறையாக பண்ணோம்னாலே இந்த முடி பூராமே கழிஞ்சிருங்க. நெத்தி சுட்டிங்க, நாலு கால் வெள்ளை, வால் பூவால் அப்படிங்கிறது வந்து வட இந்திய நாட்டு வட இந்திய எருமை இனமான நீலிரவி எருமையினுடைய அடையாளங்கள் தான் இப்படி இருக்குங்க. நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கனாலும் தெரியும். லோ பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதத்த கன்றுங்க. நல்லா மேய்ச்சல் எடுத்துக்கும். தவிடு வச்சு நீங்கள் பழக்கிக்கலாம். இல்லை மாடுகள் வந்து கூளங்களை நிறையா வேஸ்ட் பண்ணுது, அந்த கூளங்களை வந்து குப்பையில் அள்ளி போடுறதுக்கு பதிலாக வெயிலில் ரெண்டு நாளைக்கு நல்லா உதறி விட்டு நல்லா உடச்சுட்டு இந்த மாதிரியான கன்றுகளுக்கு நீங்கள் போட்டுட்டு வரலாம். நோய் மேலாண்மைங்கிறது எருமைகளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லைங்க. அதீத மழை, பனி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தீவன மேலாண்மை அப்படிங்கிறது கூலங்களை போட்டே கூட ஒரு கன்றை வளர்த்திட முடியும். மீண்டும் அதை வந்து சினை பருவத்துக்கு வந்து நீங்கள் ஊசி போட்டதுக்கப்புறம் முறையாக அடர் தீவனம் வச்சுட்டு வந்தீங்கன்னா கன்று நல்லா ஊக்கமாக வரும். விற்பனை செய்யும்போது நமக்கு ஒரு தொகை நல்ல லாபமாக கிடைக்குங்க. நீலி ரவி எருமை கிடாரி கன்று, லோ பட்ஜெட் கன்று, விலை பதினான்காயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான கிடாரி கன்று, ஏழு மாதத்த கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குங்க. நாளைக்கு எருமையாக வந்தாலும் நல்லா பருவ பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு நல்ல பணத்துக்கு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு டு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் வாகுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை கறக்கக்கூடிய மாடுங்க. தாய்மாடு வந்து இதுவும் நாம் இன்றைக்கி திருப்பூர் சந்தையிலேருந்து வாங்கப்பட்ட கன்று தானுங்க. தாய்மாடோடு தான் வந்திருந்தது. மாடு இளம் சினையாக கூட இருந்திருக்கலாம். நம்ம வாங்க முயற்சிக்கிறதுக்குள்ளே அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வியாபாரியால் அது வாங்கப்பட்டு வேறு மாநிலத்துக்காக போகுதுங்க. பெரும்பாலும் அடிமாடுகளாக தான் போய் சேருதுங்க. அது சினையா சினை இல்லையாங்கிறத அவங்க தெரிவிக்கிறதுக்குள்ளே அந்த மாட்டினுடைய உடல் எடையும் உடல் மதிப்பையும் பார்த்து நமக்கு வாங்கணும்னு நினைக்கிற விலையோடவே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் சேர்ந்து விற்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் காங்கேய மாடுகள் இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக எண்ணிக்கை நம்ம பார்க்குறதுக்கே இல்லாத சூழல் ஆகிடும். கன்றுகள் வாங்கி வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக முயற்சி மேற்கொள்ளுங்க. எங்கே கிடைச்சாலும் வாங்குங்க. சேனலில் தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. லோக்கலில் நீங்களே நேரடியாக சந்தைகளுக்கு போய் கூட பொறுமையாக பார்த்து யாரோ ஒருத்தரை வந்து கூட வச்சு சுழிகளை பற்றி தெரிஞ்சவங்களை வச்சு கூட நீங்கள் வாங்குங்க. அது வந்து பிடிச்சிருந்தா உங்கள் விலைக்கு கிடச்சுன்னா நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணி வளர்க்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு காளைக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ வாங்கி வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளலாமுங்க. ஏழு டு எட்டு மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. தாய்மாடு நல்ல கறவை மாடுங்க, நல்ல பெருமாடு. கன்று வந்து நல்லா பால் ஊட்டியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான உடல் அமைப்பில் நல்ல செழிப்பாக வர முடியுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ரெட்டத்தையும் இல்லை, ரெட்டநாடி உடம்புல கன்று வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கலாமுங்க. இந்த கன்றும் சந்தை மதிப்பாக இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்து வளர்ப்புக்காக பதிவில் கொண்டு வர்றோம். குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம், முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாம் புதுசு தான் வருங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகைகளையும் அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளையும் நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க ஓங்கோல் மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஓங்கோல் மாடுகள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயரத்தில் நம்ம வண்டி ஏறுது மாதிரி நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் வந்து இதுக்கு ஓங்கோல் செமன் சொல்லி வச்சு போட்டோன்னு சொல்கிறாங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு தெளிவாக நிற்குங்க, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் வந்து பால் கறந்துக்க முடியுங்க. இந்த மாடு அதீத கறவையாக இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு சாயங்காலம் நாலு எட்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய நல்ல உடசலான ஓங்கோல் மாடுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. ஆறு டு ஏழு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் தான் கறந்துருக்குறாங்க. கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி தெளிவாக இருக்கும், கறவைக்கு நிற்கும். நாலு காம்பில் பால் வரும். அதிகபட்ச கறவையாக எட்டு லிட்டர் கறவை காலையில் நாலு சாயங்காலம் நாலு வரைக்கும் கறந்துருக்குங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. ஓங்கோலில் சென மாடு தேடிட்டுருக்கிறீங்க, இருப்புக்கு நல்ல கறவை திறனோட மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர எந்த குறையும் இல்லைங்க. நல்ல கறி பிடித்தமாச்சுன்னா மாடு வந்து திமிழ் ஏறிச்சு அப்படின்னா பார்வைக்கு வண்டி ஏறதோடவே பெருசாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான மாடு. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஆறு டு ஏழு மாதம், நல்ல பெருவெட்டான மாடு. விலை நாற்பத்தி நாலாயிரத்துக்கு நம்ம கொடுத்துடலாமுங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதத்தில் எந்த மாற்றமும் வராதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க, காங்கிரேஜ் மாடுங்க. இந்த மாடும் இதற்கு முன்னாடி இருந்த ஓங்கோல் மாடும் ஒரே கட்டுத்தர மாடுங்க. திண்டுக்கல்லில் இருந்தது. ஆட்கள் வந்து திடீர்னு பார்க்க முடியல அப்படிங்கிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து உடனடி கறவையில் மாடு வேணும் அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு மாடையுமே செனை பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. நாலா நீத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. இதுக்கும் வந்து காங்கிரேஜ் செமன் தான் அவங்க போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்கன்று போடுங்க, கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், கால் அணைக்க வேண்டியதில்லை. இதனுடைய கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறந்துருக்காங்க. அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறந்துருக்காங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜ் செனை உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற உத்தரவாதம் நாட்டுக்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பெரும்பாலும் கால் அணைச்சி கறக்கிறது தான் சரியான வழிமுறைங்க. ஏன்னா மாடுகள் வந்து ரொம்ப பொறுமையாக கறக்கிறவங்களும் இருப்பாங்க, காம்பை மெட்டி பிடிச்சி கறக்கிறவங்களும் இருப்பாங்க, பெருவரலை வந்து மடக்கி கறக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால் வட இந்திய மாடுகளை பொறுத்த வரைக்கும் கா காலை அணைச்சிட்டு நம்ம கறக்கிறது நம்மளுடைய பாதுகாப்புக்கு மிக சிறந்ததுங்க. நல்ல தெளிவான மாடு, செனைக்கு உத்தரவாதத்தோட காங்கிரேஜுங்க. உங்களுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். ஏன்னா ஓங்கோல் காங்கிரேஜ் ரெண்டுமே அவங்க தேடி தெளிவுபடுத்தி நல்ல ப்ரீடாக பார்த்து செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாலா நீத்துங்க. நாலு டு அஞ்சு மாதம் செனை. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதத்தோடு நம்ம கொடுக்குறோமுங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் குறித்த நேரத்தில் நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. மூணா நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டை காரி மாடுங்க. மூணு நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. பூங்காம்பு பால் வந்து காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு அஞ்சு லிட்டர் பால் வருங்க. நம்ம கொடுக்குற மினிமமான உத்தரவாதம் காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு, நாலு லிட்டர் பால் கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ தாலி விற்கிறோமோ அதை பொறுத்து கறவை திறன் மாறி வருங்க. மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, மூணு நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பூங்காம்பு தமிழமைப்பு அருமையான தமிழமைப்பு. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறதுக்கு அருமையான மாடுங்க. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து கறந்து பாருங்கள். ரெண்டு லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கொள்ளலாமுங்க. உங்கள் அட்வான்ஸ் ஒருத்தரோட அட்வான்ஸ் நம்ம வச்சுக்கிட்டு திரும்ப அதை பண்ணுறோங்கிறத நம்ம யாருக்காகவும் பண்ணுறது இல்லைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து மாடுகள் வந்து உங்கள் வீட்டுக்கு வரும்பொழுதோ ஜாயிண்ட் வாடகையில் வந்துட்டு இருக்கும்போதோ மாடு வேண்டான்னு சொல்கிற நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம அந்த மாட்டை வந்து மறுபடியும் மறுபதிவாக போட்டு விற்றுட்டு அந்த அட்வான்ஸ் ரிட்டர்ன் பண்ணுறோங்க. நீங்கள் பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிக்கலையா அட்வான்ஸை அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லி திரும்ப பெற்றுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, சுழிலேயோ குணத்துலேயோ கறவைக்கு நிற்கலையோ அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கொள்ளலாமுங்க. தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. மூணா நீத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாள் ஆன மயில காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இயல்பாக அணைக்க வேண்டியது இல்லைங்க. சீம்பாலோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் மட்டும் நம்ம அணைச்சி கறக்கிற மாதிரி பதிவாக போடுறோங்க. அதை தவிர்த்து அணைக்க வேண்டியதில்லை. கண்ணு காலை கண்ணு, மாடு மயில மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கண்ணுக்கு போகவே வருங்க. நல்ல பெரும் தமிழில் நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவரலோட பெருசாக இருக்குங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு தெளிவான மாடு. காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஈத்து முனா நீத்துங்க. கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைச்சி இப்போதைக்கு கறக்குது. இயல்பாக அணைக்க வேண்டாம் தான் மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருந்தாங்க. கறவை வந்து காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை ஒரு அஞ்சு லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல கறவை திறனில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். நல்ல தெளிவான மாடுங்க. தமுறு அப்படித்தாங்க, நல்ல பூங்காம்பாக இருக்கும். மொத்தமாகவே உங்களுக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதும், அந்த ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்தளவுக்கு பைப் காம்பு மாதிரி தமுறு வருங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முனா நீத்து, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் இப்போதைக்கு அணைச்சி கறக்கிறோம். ஒரு பத்து நாள் உங்கள் இடத்துக்கு போய் இடம் மாறுதல் ஏற்பட்டு செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அணைக்காம கூட கறந்துக்கலாமுங்க. ஆனால் தமுறு வந்து இந்த மாதிரியான தமுறு அமைப்பு இருந்ததுன்னா பத்து லிட்டர் பாலை கூட நம்ம பீச்ச முடியுங்க. அந்த மாதிரியான தமுறு அமைப்பில் இருக்குது. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.